என் பேர் பாண்டி. நான் திருச்செங்கோடு குமரன் வண்டியில் ஓடுறேன். கோயம்புத்தூர்லேருந்து ஒரிசா அங்கோலுக்கு லோடு ஏற்றிட்டு வந்தேன். இன்றைக்கி காலைல 14/5/2024 இன்றைக்கி காலையில் கம்பெனி பக்கம் வரும்போது ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு 7 பேராட்டம் வண்டியை குறுக்காட்டினாங்க. வண்டியை குறுக்காட்டி லோக்கல் யூனியனு 2000 பணம் கொடுத்தா தான் வண்டியை விடுவோன்னாங்க. நான் வந்து இல்லை பணம்லாம் தர முடியாதுன்னு சொல்லவுமே என்னை அடிக்கிறதுக்கு வந்தாங்க. நான் ஓனருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மிரட்டுறாங்கண்ணா, பணம் கேட்குறாங்கண்ணா அப்படின்னு சொன்னேன். ஓனரு இப்போ இருக்கிறத ஏதோ பார்த்து கொடுத்துட்டு போ அப்படின்னாரு. நான் 100 ரூபா கொடுத்தேன், என்னை அடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. திருப்பி 2000 இல்லாமல் வண்டி விட மாட்டேன்ட்டாங்க. நான் வந்து சிங்கிளாக தான் ஓடுறேன். அதுக்கப்புறம் ஓனர்கிட்ட சொல்லவுமே ஓனர் வந்து 500 ரூவா பணம் போட்டு விட்டார். 500 ரூவாயை வாங்கிட்டு நீ பார்க்கிங் போ, நான் பார்க்கிங்கில் வந்து உன்கிட்ட மீதி காசு வாங்கிக்கிறேன்னு என்னை அனுப்பிச்சி விட்டாங்க. ஓனர்கிட்ட நான் சொல்லி திருச்செங்கோடு அசோசியேஷனில் பேசி கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கோயில்பட்டி E-VAHAN SEVAI GANESH அண்ணா எனக்கு லைனில் வந்தார். நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம், எந்த இடம் மட்டும் டீட்டெயில் கேட்டார். இந்த மாதிரி சொல்லியிருக்கேன். இந்த லைனில் வர டிரைவருங்க அதிகமாகவோ பணமோ அதிக விலை உயர்ந்த செல்லோ கொண்டு வராதிங்க. அதிக நைட்டில் வண்டி ஓட்டாதீங்க. இந்த லைனில் அதிகமாக இப்போ திருட்டு நடக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்குது.